கடத்தப்பட்ட குழந்தை தனக்கு மீண்டும் கிடைத்ததில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ள தாய் இந்து தனது மகிழ்ச்சியை நியூஸ் செவன் தமிழுடன் பகிர்ந்து கொண்டார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இது என் உயிர். நான் என் மொத எனக்கு மொத பொண்ணு, ரெண்டாம் மொத்த பையன். இது இது ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தா அது மொத நார்மலாக பிறந்துச்சு. இது ஆப்ரேஷன் பண்ணி நம்ம கை விட்டுட்டோம்னா எவ்வளோ வலி ஆப்ரேஷன் எடுத்து நான் எவ்வளோ வலி தாங்கி இது நம்ம மிஸ் பண்ணிட்டோமே நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். செத்து கூட போகலாம், நம்ம எதுக்கு போனேன். எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிச்சு, செத்து கூட போகலாம், நம்ம எதுக்கு இருக்கிறோம், நம்ம ஒரு குழந்தைய விட்டுட்டு நம்ம ஏன் இருக்கணும் உலகத்துல கூட. நான் என்னால் சொல்லக்கூட முடியல. அவங்களுக்கு நான் என்ன சொல்லுறது, அவங்கள ரொம்ப ஃபீல் பண்ணேன். ரெண்டு மாசமா என் பின்னாடியே தான் இருந்தாங்க. ரெண்டு மாசமா வேலைக்கு கூட போகாம இந்த குழந்தைங்க வேண்டி நாங்கள் அவங்களே இருந்தோம். ஆப்ரேஷன் பண்ண இருக்கிற வரைக்கும் என் குழந்தை அவங்களும் என் கூட தான் இருந்தாங்க. கடைசியில் இந்த கை கை விட்டுன்னா அவங்களுக்கு எவ்வளவு அவங்களுக்கு சொல்லவே முடியல. எல்லாருக்கும் நன்றி தானே என்கிட்ட சொல்ல, ஒரு ஆயிரம் கோடி நன்றி தானே சொல்ல முடியும். வேற நம்ம என்னென்ன செய்ய முடியும். பட் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் கூட நிறைய மக்கள் இருந்தாங்க. அவங்களோட எல்லாம் அவங்களும் சாமி கும்பிட்டதெல்லாம் கைவிடலை, எல்லாரும் கும்பிட்டாங்க. மாத சங்கம் அவங்களும் கூட இருந்தாங்க. இன்னைக்கு கிடைக்கலன்னா நாளைக்கு அவங்க சங்கமே போடுறோன்னு சொன்னாங்க சார். சந்தோஷம் இருக்கு. என்னால் உலகத்துல அது அது வாங்க வாங்கவும் முடியாது, அது சொல்லவும் முடியாது. அவ்வளவு சந்தோஷம் இருக்குதுன்னு.